அனைவருக்கும் வணக்கம். திருதராஷ்டிர மகாராஜாவிடம் கர்ணனும் திருதராஷ்டிர புத்திரர்களும் சகுனியும் பாஞ்சால தேசத்தின் மீது போர் தொடுத்து பாண்டவர்களை அழிக்க வேண்டும் என்று ஆலோசனை தெரிவிக்க, அதே சமயத்தில் பீஷ்மரும் துரோணரும் விதுரரும் பாண்டவர்கள் அஸ்தினாபுர ராஜ்யத்தின் மீது உரிமை உள்ளவர்கள், ஆதலால் அவர்களுக்கு பாதி ராஜ்யத்தை வழங்குவதுதான் உத்தமம், அதுதான் தர்மம் என்று ஆலோசனை கூறியதையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். அனைவரது ஆலோசனைகளையும் கேட்டு முடித்த திருதராஷ்டிரன், சந்தனு புத்திரராகிய பீஷ்மரும் மகிமை பொருந்திய ரிஷியாகிய துரோணரும் மிகுந்த நன்மையும் உண்மையும் பயனும் உள்ள ஆலோசனையை உரைத்தனர். விதுரா, நீயும் எனக்கு மிக்க நன்மையையும் சத்தியமுமான வார்த்தையை கூறியிருக்கிறாய். மகாரதர்களும் வீரர்களுமான அந்த பாண்டவர்கள் பாண்டுவுக்கு எப்படியோ அப்படியே தர்மப்படி எனக்கும் புத்திரர்கள் என்பதில் ஐயமில்லை. இந்த ராஜ்யம் என்னுடைய புத்திரர்களுக்கு எப்படி உரியதோ அப்படியே பாண்டு புத்திரர்களுக்கும் உரியது என்பதிலும் சந்தேகமில்லை. விதுரா, நீ செல். தேவதையை போன்ற ரூபமுள்ள கிருஷ்ணையுடன் பாண்டவர்களையும் அவர்கள் தாயான குந்தியையும் அழைத்து வா. நல்ல காலம் அந்த பாண்டவர்கள் ஜீவித்திருக்கின்றனர். அந்த குந்தி ஜீவித்திருக்கிறாள். மகாரதர்களான பாண்டவர்கள் திரௌபதியை அடைந்ததும் மிக்க சந்தோஷம். அதிர்ஷ்டத்தினால் நாம் எல்லோரும் அபிவிருத்தி ஆகிறோம். புரோசனன் ஒழிந்ததும் நல்ல காலமே. சிறந்த கீர்த்தி உள்ளவனே, என்னுடைய பெருந்துயரம் நல்ல காலத்தினால் விலக்கப்பட்டது. நீயே சென்று அவர்களை உடனே இங்கு அழைத்து வா என்று திருதராஷ்டிரன் விதுரனிடம் கட்டளையிட்டான். திருதராஷ்டிரனால் இவ்வாறு கட்டளையிடப்பட்ட ராஜ தர்மம் தெரிந்த விதுரர் திரௌபதிக்கும் குந்திக்கும் பாண்டவர்களுக்கும் துருபதனுக்கும் பல வகையான தனங்களையும் ரத்தினங்களையும் எடுத்துக்கொண்டு விரைவாக செல்லக்கூடிய ரதத்தில் ஏறி பாஞ்சால தேசத்திற்கு விரைந்து சென்றார். தர்மம் தெரிந்தவரும் சர்வ சாஸ்திரங்களிலும் நிபுணருமாகிய விதுரர் பாஞ்சால தேசத்தை அடைந்து துருபதனை சந்தித்தார். துருபதனும் அவரை தகுந்த மரியாதையோடு வரவேற்று உபசரித்தான். விதுரரும் துருபதனிடம் நலத்தை கேட்டறிந்தார்.
பிறகு விதுரர் பாண்டவர்களையும் மற்றும் அங்கிருந்த கிருஷ்ணையையும் சந்தித்து மிகுந்த அன்புடன் அவர்களை அணைத்துக் கொண்டார். அளவற்ற ஞானம் கொண்ட விதுரரை பாண்டவர்கள் முறைப்படி பூஜித்தனர். அப்போது விதுரர் பாண்டவர்களை திருதராஷ்டிர மகாராஜா அன்புடன் பல முறை நலன் விசாரித்ததாக கூறினார். அதன் பிறகு பாண்டவர்களுக்கும் குந்திக்கும் திரௌபதிக்கும் துருபதனுக்கும் துருபத புத்திரர்களுக்கும் திருதராஷ்டிர மகாராஜா கொடுத்த அநேக விதமான ரத்தினங்களையும் தனங்களையும் பல வகையான ஆடைகளையும் கொடுத்தார். அளவற்ற புத்தியுள்ள விதுரர் பிறகு பாண்டவர்கள் மற்றும் கிருஷ்ணன் முன்னிலையில் துருபதராஜனிடம் பேச ஆரம்பித்தார். துருபத மகாராஜாவே, திருதராஷ்டிர மகாராஜா தன் புத்திரர்களோடும் மந்திரிகளோடும் தன்னுடைய பந்துக்களோடும் அன்பு கூர்ந்து பலமுறை தங்களது நலத்தை பற்றி கோருகிறார். அது மட்டுமின்றி உங்களுடைய சம்பந்தத்தினால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார். அவரைப் போலவே ஞானவான்களில் சிறந்தவரும் சந்தனு புத்திரருமான பீஷ்மரும் எல்லா வகையிலும் உங்களுடைய நலத்தை கோருகிறார். அவரும் உங்களுடைய சம்பந்தத்தினால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார். மேலும் உங்களுடைய சிநேகிதரும் சிறந்த ஞானமுள்ளவரும் பரத்வாஜ புத்திரருமான துரோணர் உங்களை தழுவிக்கொண்டு உங்களுடைய நலத்தை கோருகிறார். உங்களுடைய சம்பந்தத்தால் அவரும் மிக்க மகிழ்ச்சி அடைந்துள்ளார். பாஞ்சால ராஜனே, திருதராஷ்டிரனும் மற்ற கௌரவர்கள் அனைவரும் உங்களுடைய சம்பந்தத்தை பெற்றதனால் தம்மை கொடுத்து வைத்தவர்களாக நினைக்கின்றனர். ஒரு ராஜ்யத்தையே அடைந்தால் கூட அது உங்களுடைய சம்பந்தத்திற்கு ஈடாகாது என்று அவர்கள் கருதுகின்றனர். தாங்கள் இவற்றையெல்லாம் எண்ணி பாண்டவர்களை எங்களோடு அனுப்ப வேண்டும். பாண்டு புத்திரர்களை பார்ப்பதற்கு கௌரவர்கள் மிகவும் ஆவலோடு இருக்கின்றனர். அதுபோலவே பாண்டவர்களும் குந்தியும் நெடுங்காலமாக அஸ்தினாபுரத்தை விட்டு போனதினால் நகரத்தை பார்க்க ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். திரௌபதியை கௌரவ ஸ்திரீகள் அனைவரும் பார்க்க விரும்புகின்றனர். எங்கள் நகரத்திலும் தேசத்திலும் உள்ள மக்களும் பாண்டவர்களையும் குந்தியையும் திரௌபதியையும் எதிர்பார்க்கின்றனர். ஆதலால் நீங்கள் பாண்டுபுத்திரர்களை அவர்களுடைய மனைவியோடு உடனே அவ்விடம் போவதற்கு விடை கொடுக்க வேண்டும். இந்த விஷயத்தில் என்னுடைய அபிப்பிராயமும் இதுவே. நீங்கள் பாண்டவர்களுக்கு அஸ்தினாபுரம் செல்ல அனுமதி அளித்தால் அதை நான் திருதராஷ்டிர மகாராஜாவிற்கு தகுந்த தூதுவர்கள் மூலம் உடனடியாக செய்தி அனுப்புவேன் என்று பணிவுடன் விதுரர் பேசி முடித்தார்.
அதை கேட்டு முடித்த துருபதன் விதுரரை நோக்கி, மகா ஞானியே, நீங்கள் சொல்வது மிகவும் சரியே. இந்த சம்பந்தம் செய்ததில் எனக்கும் மிகுந்த மகிழ்ச்சியே. அதுபோலவே மகா ஆத்மாக்களான இந்த பாண்டவர்கள் தங்களுடைய சொந்த தேசத்திற்கு திரும்புவதும் உசிதமே ஆகும். ஆனால் நீங்கள் உங்கள் நகரத்திற்கு செல்லுங்கள் என்று பாண்டவர்களிடம் என்னால் சொல்ல இயலாது. குந்தி புத்திரர்களான யுதிஷ்டிரர், பீமசேனர், அர்ஜுனர் மற்றும் மாத்திரி புத்திரர்களான நகுலன் மற்றும் சகாதேவன், மேலும் கிருஷ்ணர், பலராமர் ஆகிய அனைவரும் அவர்களுக்கு எப்பொழுது தங்களுடைய தேசத்திற்கு செல்ல விருப்பமோ அப்பொழுது அவர்கள் இந்த பாஞ்சால தேசத்திலிருந்து போகலாம். அவ்வாறின்றி அவர்களை நான் இந்நகரத்தை விட்டு செல்லும்படி கூறுவது தகாது. இந்த விஷயத்தில் கிருஷ்ண பகவான் என்ன நினைக்கிறாரோ அதுதான் என்னுடைய முடிவும். பாண்டவர்கள் இப்போது எனக்கு எப்படியோ அப்படியேதான் கிருஷ்ண பகவானுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. பாண்டவர்களின் நன்மையை பற்றி கிருஷ்ணன் சிந்திப்பது போல பாண்டவர்கள் கூட சிந்திப்பதில்லை. அதனால் கிருஷ்ண பகவான் என்ன உரைக்கிறாரோ அதை அப்படியே நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று துருபதன் கூறி முடித்தார். அதன் பிறகு மகா புத்திமானான விதுரர் குந்தியிடம் சென்று குந்தியின் பாதங்களில் சிரம்படும்படி பூமியில் விழுந்து வணங்கினார். மைத்துனரை கண்டு குந்தி மிகவும் விஷனப்பட்டு, விசித்திர வீரியரின் புத்திரரே, உமது புத்திரர்களை நீர் எப்படியோ உயிர் பிழைக்க வைத்தீர். அரக்கு மாளிகையில் இறந்து போனவர்கள் உமது கருணையால் திரும்பி வந்தனர். ஒரு ஆமைதான் எந்த இடத்தில் இருந்தாலும் தன் குஞ்சுகளையே நினைப்பது போல உமது நினைவால்தான் உமது புத்திரர்கள் நலமாயிருக்கிறார்கள், விருத்தி அடைந்திருக்கிறார்கள். உமது புத்திரர்கள் உம்மிடத்தில் வைத்திருக்கும் பக்தியினாலேயே தான் பிழைத்திருக்கின்றனர். எப்படி குயில் குஞ்சுகளை காக்கை வளர்க்குமோ அப்படியே என் புத்திரர்களை நீர் எப்போதும் காப்பாற்றி இருக்கிறீர்கள். இனியும் தாங்கள்தான் அவர்களை காத்தருள வேண்டும். அவர்களுக்கு நன்மையை தரும் எதை வேண்டுமானாலும் தாங்கள் தாராளமாய் செய்யுங்கள் என்று குந்தி விதுரரிடம் பேசி முடித்தாள். மகா பராக்கிரமசாலிகளான உங்களுடைய புத்திரர்கள் என்றும் அழிவதில்லை. கூடிய விரைவில் அவர்கள் எல்லோரும் சுற்றத்தாரோடு சேர்ந்து தங்களுடைய ராஜ்யத்தை பெறுவார்கள். ஆதலால் தாங்கள் கவலை கொள்ள வேண்டாம் என்று விதுரர் குந்தியிடம் மறுமொழி கூறினார். அதன் பிறகு துருபதனிடம் விடை பெற்றுக் கொண்டு பாண்டவர்களும் கிருஷ்ணனும் சிறந்த புத்திமானான விதுரரும் புகழ்பெற்ற திரௌபதியையும் குந்தியையும் அழைத்துக் கொண்டு அஸ்தினாபுரத்திற்கு சென்றனர்.
அப்போது துருபதன் பொன்மயமான கச்சைகளும் கழுத்து பட்டைகளும் உள்ள பொன்னால் செய்யப்பட்ட ஆபரணங்களைக் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்ட ஆயிரம் யானைகளை பாகர்களோடு பரிசாக வழங்கினான். பொன்னாலும் ரத்தினங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட பிரகாசமாக ஜொலிக்கின்ற நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட மிகச்சிறந்த ஆயிரம் ரதங்களையும் பரிசாக வழங்கினான். பொன் ஆபரணங்களோடு கூடிய உயர்ந்த சாமரங்களை மாலையாக உடைய ஐம்பதாயிரம் உயர்ஜாதி குதிரைகளையும் பரிசாக வழங்கினான். சிறந்த அணிகலன்கள் அணிந்த பத்தாயிரம் பணிப்பெண்களையும் சிறந்த வில்லாளிகளான பத்தாயிரம் சேவகர்களையும் துருபதன் பாண்டவர்களுக்கு பரிசாக கொடுத்தார். அது மட்டுமின்றி துருபதன் மிகுந்த மகிழ்ச்சி உள்ளவனாகி பொன்மயமான படுக்கைகள், ஆசனங்கள், பாத்திரங்கள் முதலிய பொருட்களையும் பசுக்களையும் கோடி கோடியாக பாண்டவர்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக கொடுத்தான். நூறு பல்லக்குகளையும் ஐநூறு மனிதர்களையும் இவ்வாறு இன்னும் அநேகர்களையும் தன்னுடைய மருமகன்களுக்கு பரிசாக குறைவின்றி நிறைவாக அளித்தான். அது மட்டுமின்றி தன்னுடைய மகளான திரௌபதிக்கும் கொடுக்க வேண்டிய அத்தனை வகையான சீர்களையும் கொடுத்தான். பரிசுகளையும் சீர்களையும் பெற்றுக்கொண்ட பாண்டவர்களும் திரௌபதியும் அஸ்தினாபுரம் செல்ல தயாரானார்கள். அப்போது ஆயிரக்கணக்கான மங்கள வாத்திய கோஷங்கள் முழங்க திருஷ்டத்யும்னன் தன் தங்கையை அழைத்துக் கொண்டு முன் சென்றான். திருதராஷ்டிரன் வீரர்களான பாண்டவர்களை எதிர்கொண்டு அழைப்பதற்காக சிறந்த வில்லாளிகளான விகர்ணன், சித்திரசேனன் இவர்களையும் முதன்மையான வில்லாளிகளான துரோணரையும் கிருபரையும் அனுப்பினார். பாண்டவர்களும் மிகுந்த உற்சாகத்துடன் அஸ்தினாபுரத்திற்குள் நுழைந்தனர். பாண்டவர்கள் வருவதை கேள்வியுற்ற அஸ்தினாபுர நகர மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து தங்கள் இல்லங்களையும் வீதிகளையும் திருவிழா போல அலங்காரம் செய்தனர். நகரமெங்கும் மலர்கள் தூவப்பட்டும் நீர் தெளிக்கப்பட்டும் வாசனை தீபங்கள் ஏற்றப்பட்டும் மங்கள திரவியங்களால் நிரப்பப்பட்டும் பூ மாலைகளை அழகாக ஆங்காங்கே தொங்கவிடப்பட்டும் அஸ்தினாபுர நகரமே மிகவும் அழகாகவும் ஒப்பற்றதாகவும் விளங்கியது. பாண்டவர்களின் வருகையால் அந்த நகர மக்கள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் பாண்டவர்களை மனதார வாழ்த்தினர்.
நகர மக்களின் வாழ்த்துக்களையும் நலம் விசாரிப்புகளையும் ஏற்றுக்கொண்ட பாண்டவர்கள் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தனர். அரண்மனையில் திருதராஷ்டிரனையும் பீஷ்மரையும் மேலும் வணக்கத்திற்குரிய அனைவரையும் பாதத்தில் விழுந்து வணங்கினர். அஸ்தினாபுர நகரமே பாண்டவர்களின் வருகைக்காக மகிழ்ச்சி அடைந்திருக்கும் இவ்வேளையில் சிலர் மட்டும் மனதிற்குள் குமுறிக் கொண்டிருந்தனர். அந்த குமுறல் பாண்டவர்களை என்னென்ன செய்யுமோ? அவற்றையெல்லாம் இனி வரவிருக்கின்ற பதிவுகளில் பார்க்கலாம். இப்பொழுது நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.